தொடர்ச்சியாவே இருக்கு இப்ப சம்பந்தமா பிரதமர் சந்திக்கிறது தயாரா இருக்கேன்னு சொல்லி இருக்காரு தமிழக முதல்வர் அதை நீங்க எப்படி பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே சந்திக்கலாமே அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல மற்ற மாநிலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க பேசுகிறாங்க கருத்துக்களை சொல்கிறாங்க வேண்டுகோள் வைக்கிறாங்க அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்கிறாங்க ஆனால் கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க அப்பொழுதும் முதலமைச்சர் வரல ஆனால் கண எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல வேறு வேறு காரணம் சொன்னாங்க இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிவிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவங்க நடிப்பிருந்தாங்க ஸோ ப்ரோட்டோக்கால் படி அமைச்சர் வர்றாங்க வணக்கம் சொல்கிறாங்க கிளம்புறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம் கேட்கலாம் அவங்க கருத்தை சொல்லலாம் ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு மெட்ரோ வர வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில் தயாரித்து கொடுத்துருப்பாங்க இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார் இல்லை டிபிஆர் நாங்கள் சரியாக தான் கொடுத்தோம் நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினச்சிருந்தா பிரதமரை சந்தித்து முறையிட்டிருப்பாங்க அதனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன் இங்கே போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்கள் பார்க்கல டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம் அந்த கடிதத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் எங்கள் தலைவர்கள் பேசியிருக்காங்க எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானத்தி சீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க என்ன பிரச்சனை அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம் நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம் அதனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியாக இருக்குது அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை அதை சரி பண்ணுங்கள் இந்த டிபிஆரை அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க மாநில அரசு மறுபடியும் கலந்தோசித்து டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க டிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி மத்திய அரசுக்கிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும் பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா கோயம்புத்தூருடைய உடைய வாக்குறுதியாக இருக்குது அவங்களே சொல்கிறாங்க நாங்கள் மெட்ரோவுக்காக நிற்கின்றோம் நாங்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம் மதுரைக்காக இருக்கிறோம் நாங்கள் சொல்கிறோம் ஆனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல மாநில உரிமை பருப்பதிலே வந்து பாஜக வந்து கவனம் செலுத்துகிறாங்க அதே போல வந்து நிதி தரதில் சொல்லி எம்பி கனிமொழி சொல்லியிருக்காங்க ஆனால் கனிமொழி அக்கா அவர்கள் ஒரு மூத்த எம்பி பலமுறை நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறாங்க பலமுறை பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியாக கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறாங்கன்னா ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க ஜனாதிபதி இப்போ புது ஃபினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க சமீபத்தில் பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்க அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்ணுறாங்க ஃபினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பார்க்குறாங்க மாநிலத்தில் அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க அதை வந்து ஜனாதிபதி ஏற்றுக்கிறாங்க அதை மத்திய அரசு ஏற்றுக்கிறாங்க அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது இது காலங்காலமாக யூபிஎலும் சரியும் என்டிஎலையும் சரி என்னை கனிமொழி அவர்கள் புதிதாக எண்ணம் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்டிஏ நாம பத்து வருஷத்தில் தான் ஃபினான்ஸ் கமிஷனில் பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம் இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவே இல்லை மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாற்றிருக்கும் நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம் இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்த நிதி பகிர்வு என்பது நாற்பத்தி இரண்டு விழுக்காடு நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகு தான் பத்தாண்டுகளில் நாற்பத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்தியிருக்கிறாங்க இது கனிமொழி அவர்களுக்கு தெரியும் தெரிஞ்சும் ஏன் போய் சொல்கிறாங்க அடுத்து தமிழகத்தை வேண்டுமென்றே எங்க வஞ்சித்தாங்க இன்றைக்கி மெட்ரோவை பற்றி நம்ம பத்திரிகை நண்பர்கள் மூத்த நண்பர்கள் சொல்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சது தாங்கன்னா இந்தியாவில் நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ பெங்களூருக்கு அவ்வளோ நிதி கொடுக்கல வேறு எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி ஃபேஸ் டூ சென்னை மெட்ரோவுக்கு மத்திய அரசு கொடுத்துருக்குறாங்க அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ அப்படி பொழுது மத்திய அரசு எங்கே ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க எங்கே வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அதனால் அரசியலுக்காக கனிமொழி அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்காண்டு காலமாக என்ன பண்ணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் அண்ணே கொள்ள வேண்டும் இதை பத்தி நாங்க விழாவா பேசணும்னா ஈரப்பதம் கொள்முதல் இது எப்பவுமே இருக்கிற ஒரு பிரச்சனை குறிப்பா நம்ம டெல்டா பகுதி விவசாய நண்பர்களுக்கு மலை அந்த நேரத்தில் வந்துடும் இருக்கிறாங்க பலமுறை நிதியமைச்சர்கிட்ட நிறைய பேர் அவங்களே ரெப்ரஸண்டேஷன் கொடுத்திருக்கிறாங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போன ஆண்டு அதிகப்படியாக மழை வரும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நிதியமைச்சர் அவங்களை பியூஷ் கோயல் அவங்களெல்லாம் சந்தித்து கொடுத்த பொழுது பதினேழு சதவீதம் இருந்த அந்த ஈரக் கொள்முதல் அந்த அந்த இலக்கு என்பது பத்தொம்பது புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கெல்லாம் தளர்த்தினாங்க மத்திய அரசு நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் தளர்த்திருக்கிறாங்க ஆனால் அவங்க புரிஞ்சுக்கணும் மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் பணம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க நீங்கள் நெல் கொள்முதல் பண்ணும் பொழுது ஈரம் வரக்கூடாது புதிய குடோனை கட்டுங்க இவ்வளோ பணம் வச்சுக்கோங்க இத்தனை நூறு கோடி வச்சுக்கோங்க நெல் நெல்லை வேகமாக வாங்குங்க வச்சுக்குங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே நெல் வாங்கின நெல்லை கொள்முதல் நிலையத்துக்குள்ளே கொண்டு வாங்க இவ்வளவு பணம் வச்சுக்குங்க இவ்வளவு மத்திய அரசு வரையறுத்தும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம் அந்த துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் இதில் ஊழல் நடந்திருக்கு நாங்கள் சொல்ல டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் லாரி ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கோம் அறுபது நாள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க நெல்லை வாங்குனதுக்கும் கொள்முதல் நிலையம் வந்ததுக்கும் அறுபது நாள் ஆயிருக்கு ஒரு வாரம் ஆயிருக்கு பத்து நாள் ஆகிருக்கு வரும்பொழுது மேலே தார்ப்பாய் போடுறதில்ல மலையில் நடைஞ்சது வருது எதற்குமே மாநில அரசு பொறுப்பேற்காமல் எல்லாம் விவசாய நண்பர்கள் மீது தப்பே நான் சொன்ன தேதியில் அவங்க வந்து நிற்கிறாங்க சொன்ன தேதியில் கொடுக்குறாங்க அறுபது நாட்கள் கொள்முதல் பண்ணுறக்கெல்லாம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படிங்கண்ணா இதே ஆணையில் மத்திய அரசு இன்னொன்று சொல்லியிருக்காங்க நீங்கள் பாருங்கண்ணா புரோக்கன் ரைஸ் அதாவது அரிசி வாங்கும் பொழுது உடைப்பட்ட அரிசி உடைந்த அரிசி தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலாக ஐந்துலேருந்து எட்டு விழுக்காடு அரிசி உடைந்திருந்தால் வாங்கிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க இது தமிழ்நாடு கொடுக்கப்பட்ட விளக்கு அரிசி உடைஞ்சிருக்கு அதாவது அரிசி வந்து நீங்கள் இருந்து எடுக்கக்கூடிய அரிசி உடைஞ்சிருக்கு ஐந்துலேருந்து எட்டு சதவீதம் பை வால்யூம் பை வெயிட்டில் உடைஞ்சிருந்தால் அதையும் எடுத்துக்கொள்கின்றோம் என்று இதே ஆர்டரில் சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் அதை பற்றி பேசுவது கிடையாது இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு நெல் வந்து ஈரப்பதம் இல்லாமல் கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை சரியான முறையில் அவங்க செலவு செய்யல அதை பற்றி பேசுகிறதில்லை இதற்கு முன்பு பத்தொம்பதரை சதவீதம் நம்ம உயர்த்தியிருக்கின்றோம் கடுமையான மழை பெய்து அதெல்லாம் பண்ணல இன்றைக்கி மாநில அரசு தான் செய்த தவறு அவங்க பொறுப்பேற்றுக்கணும் விவசாய நண்பர்கள் தான் சரியாக கொடுத்த நெல்லை இவங்க நனைய வச்சு தார்பா இல்லாமல் குடோன் இல்லாமல் வெளியே போட்டு வச்சு நெல்லெல்லாம் முளைச்சு இவ்வளவு ட்ராமா பண்ணதுக்கு கூச்சமே இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது அபாண்ட பழி போட நினைக்கின்றார்கள் இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கும் தெரியும் இதில் குற்றவாளி யார் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர் கடலூரில் முப்பத்தெட்டு கிராமங்கள் வந்து டெல்டா பகுதியை அவங்களுக்கு நிறைய விவசாயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய வருவாங்க கோரிக்கை பார்க்கலாம் அண்ணா தெரியலீங்கண்ணா நாங்கள் இங்க இருந்தோம் அதை மாதிரி அறிவித்திருந்தால் அது ரொம்ப சந்தோஷம் தமிழகத்தை பொறுத்தவரை விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக விவசாயத்தை விஸ்தீரப்படுத்துவதற்காக தமிழக அரசு எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்லது ஆனா முயற்சி எடுக்காமல் இருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக முயற்சி எடுக்கணும் கால்வாய் சுத்தம் இருந்து நீர்ப்பாசனத்தை கொண்டு இருந்து விவசாய விளைநிலங்களை வந்து வச்சிருக்கிறதுல இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கார்பன் கண்டென்ட் விவசாய பூமியில் புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு கீழே வர ஆரம்பிச்சிருச்சு நாலு சதவீதத்திற்கு கீழே போனால் எதுவுமே முளைக்காதுங்கண்ணா இதையெல்லாம் முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும் நேச்சுரல் ஆர்கானிக் ஃபார்மிங் இந்தியாவில் சவுத் இந்திய ஆர்கானிக் ஃபார்மிங்கை தமிழ்நாட்டில் நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்கே நடத்தி இங்கே வந்திருக்கிறார் ஹைதராபாத்தில் இல்லை பெங்களூர்ல இல்லை எங்கேயும் இல்லைங்கண்ணா இங்கே வந்திருக்காருன்னா பிரதமருடைய மனசில் என்ன இருக்கு தமிழகம் ஒரு இயற்கை வேளாண்மை இயற்கை விவசாயத்தில் முன்னோடி மாநிலமாக வர முடியும் என்று பிரதமர் கவனம் கொடுக்குறார் அந்த மேடைக்கும் முதலமைச்சர் போகலை பிரதமர் வரம்பேதும் வரவேற்கும் போகலை நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக பிரதமர் வர்றாங்க அடுத்து நான் சவுத் ஆப்பிரிக்கா போகணும் இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக மட்டும் இரண்டு மணி நேரம் விவசாய நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரே நிகழ்வுக்காக இயற்கை விவசாயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போகிறாங்கன்னா பிரதமர் அவர்கள் விவசாயத்துக்கு எவ்வளோ முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க sir எங்க பொறுப்பு DGP விவகாரத்துல வந்து மத்திய அரசு வந்து அவங்க வேண்டப்பட்டவங்களை நியமிக்கணுன்றது அண்ணா முதலமைச்சர் பொய் சொல்றாங்க தமிழ்நாடு அரசு பொய் சொல்றாங்க அண்ணன் ரகுபதி அவர்களுக்கு இந்த ப்ராசஸே தெரியலீங்கன்னா ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும் சீனியாரிட்டி ஆர்டர் இப்ப தமிழ்நாட்டில் எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எந்த பேச்சில் இன்னைக்கு டிஜிபி அந்தஸ்து பெறாங்களோ சீனியாரிட்டி ஆர்டர்ல அஞ்சு பேரை தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வைக்கணும் அஞ்சு பேருங்கண்ணா யூபிஎஸ்சி அந்த அஞ்சு பேரை அவங்க பார்த்துட்டு அதில் மூணு பேர் சீனியாரிட்டி ஆர்டரில் தமிழக அரசு கொடுப்பாங்க இவர்கள் அனுப்பக்கூடிய அஞ்சு பேரில் யூபிஎஸ்சி மூணு பேர் கொடுப்பாங்க சீனியாரிட்டி ஆர்டர் அவங்க டேட் ஆஃப் பர்த் பொறுத்து சிவில் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி ஆர்டர்ங்கிறது டேட் ஆஃப் பர்த் பொறுத்து அந்த பேட்ச் ஒரே பேட்ச் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருந்தால் முன்னாடி டேட் ஆஃப் பர்த் பின்னாடி இருந்தால் அந்த மூன்றையும் முதலமைச்சர் கொடுத்த பிறகு அந்த மூன்றில் யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் தேர்வு செய்யலாம் ஸோ யூபிஎஸ்சி இவங்க தான் டிஜிபின்னு சொல்ல மாட்டாங்க எனக்கு அஞ்சு பேர் கொடுங்க அஞ்சுல மூணு பேர் நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புகிறேன் அந்த அஞ்சு பேர்த்த நாங்கள் செக் பண்ணணும் விஜிலன்ஸ் செக் பண்ணணும் பேக்ரவுண்ட் செக் பண்ணணும் அவங்க அந்த கிரைடீரியா ஃபுல்ஃபில் ஆயிருக்காங்களான்னு செக் பண்ணணும் அந்த மூணுல நீங்கள் செலக்ட் பண்ணணும் இதான் இந்தியா முழுசும் நடக்கிறது இந்தியா முழுசும் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறாங்க யுபிஎஸ்சி ஏழாவது ஆலை கொண்டு வந்து பண்ண முடியாது யுபிஎஸ்சி எட்டாவது ஆளை கொண்டு வந்து டிஜிபியாக போட முடியாது இதில் என்னன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை அதில் முதல் மூன்று பேரும் நேர்மையான நிர்வாக திறமை இருக்கக்கூடிய நடுநிலைமையான சென்ட்ரல் டெபுடேஷன் போயிருக்கக்கூடிய ஆளுமை மிகுந்த தைரியமான தலைவர்கள் இதால் வெளிப்படையான உண்மைங்க அந்த முதல் மூணு பேர் நான் பேரை சொல்ல விரும்பல சொன்னால் ஆயிடும் நீங்களே கூகுள் பண்ணால் தெரியும் சீனியர் ஆட்டியில் ஒன் டூ த்ரீ யாருன்னு ஒரு லேடியோ ஒருத்தவங்க இருக்காங்க ரெண்டு ஜென்ட்ஸ் இருக்காங்க இவங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் ரெக்கார்டு கிளீனாக வச்சிருக்கிறாங்க இவங்களுக்கு என்னன்னா இன்னைக்கு டிஜிபியாக ஒருத்தரை போட்டுட்டிங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது ரிட்டையர்மெண்ட் கணக்கு இல்ல ரெண்டு வருஷம் டிஜிபி இருக்கணும் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது ஒன்பது வயசு எட்டு மாசத்துல நீங்க டிஜிபியா போட்டுட்டீங்கன்னா அவங்க நாலு மாசம் ரிட்டையர் ஆக மாட்டாங்க ரெண்டு வருஷம் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் முதலமைச்சர் அப்படியே சொல்லி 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 அந்த சீனியாரிட்டி ஃபர்ஸ்ட் ரிட்டையர் அதுக்குள்ளார் இப்படியே வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு செகண்ட் இருக்க ரிட்டையர் ஆயிடுவார் அவருக்கு பிடிச்ச அதிகாரி ஆறாவது அஞ்சாவது ஏழாவது இருக்கிறவங்க அஞ்சாவது வர்ற வரைக்கும் வெத்தலை பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் அவங்க அஞ்சாவது வந்ததுக்கு அப்புறம் தாத்தா காலத்து டெக்னிக் என்ன அதை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க அதனால் முதலமைச்சர் அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை நான் பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை கொண்டு வருவதற்காக இந்த சீனியாரிட்டி முதலில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நான் பேர் சொன்ன அரசியலாகி போயிடும் அவங்க ரிட்டைர்மெண்ட் இப்போ கொஞ்ச நாள் ஆக போறாங்க அது வரைக்கும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி இல்லாதனால பாதிப்பு யாருக்கு ஒரு முன்னாள் அமைச்சர் எங்க இருக்கிறான் முன்னாள் அமைச்சர் உட்கார்ந்து இருக்காங்க கேபினட்ல மோடி ஐயாவோடு பணிபுரிந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரஸன் பண்ணுவோம் எல்லாமே சிஸ்டம் படித்தாங்கன்னா வேலை செய்ய முடியும் டிஜிபி இருந்தா தானே சிஸ்டம் வேலை செய்யும் டிஜிபியே இல்லாமல் பொறுப்பு டிஜிபி போட்டால் ராமநாதபுரத்தில் பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான் கோயம்புத்தூரில் பார்த்தோம் ரேப்பு நடக்கத்தான் செய்யும் காவல்துறைக்கு கம்பீரம் எங்கேனா போச்சு டிஜிபி இருந்தால் தான் ரிவ்வியூ மீட்டிங் கூப்பிடுவார் டிஜிபி மேலே பயம் இருக்கும் ஐயோ ரெண்டு வருஷம் பதவியில் இருப்பார்ப்பா நம்ம பள்ள பிடுங்கிருவார் வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார் பொறுப்பு டிஜிபியே நாள் இருப்பார்னு கான்ஸ்டபுளுக்கு தெரியாது இந்த பொறுப்பு டிஜிபி இன்றைக்கோ நாளைக்கோ அடுத்து வரமோ அவர் எங்கே நமக்கு ரிவியூ மீட்டிங் நடத்துறது அதனால தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சீனியாரிட்டி ஆர்டர்ல தான் போடுறாங்கண்ணா இதில் யாரும் குழப்பம் கிடையாது நம்பர் ஒன் டூ த்ரீ பெர் சீனியாரிட்டி எங்கள் கூட்டணியில் எதிர்பார்த்து உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் எப்படின்னாங்கன்னா அவருக்கு ஒரே டைலாக் தானே அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார் என்ன சாதனை செஞ்சார் வெப்பரப்பே அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ள ப பட்டாபட்டி டவுசருக்குள்ளே கைய விட்டு வெளிக்காட்டுவார் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளோ வாங்குனீங்க பெட்டிஷன் மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணிங்க கிடையாது எதுவுமே பேசாமல் சமஸ்கிருதம் செத்துப்போன மொழி தமிழ் இப்படி சமஸ்கிருதம் இப்படி ஹிந்தி இப்படி வடக்கு இப்படி தெற்கு இப்படி டெங்கு மலேரியா இது மட்டும்தான் பேசுகிறார் அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை நம்முடைய தூரதிருஷ்டம் தான் குடும்ப ஆட்சியில் ஒருவர பொறுப்பில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம் சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தால் பரவாயில்ல சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுகிறதுன்னு தெரில யாராச்சும் நீங்கள் மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டால் அந்த காரில் கண்ணாடி ஏற்றிக்கிட்டு ஸ்டைலாக பார்க்கறது என்னென்னு பார்க்கறது இப்படி பார்க்கு தான் பண்ணுறாங்க சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை அதனால் பேச தெரியல ஏதாச்சும் சொன்னால் பேசணும் திரும்ப திரும்ப குண்டுச்செட்டிக்குள்ள குதிரை என்பதைப் போல் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் இதையே பேசிட்டு இருக்கிறாங்க இது நம்முடைய சாபக்கேடாக தான் நான் பார்க்குறேங்க அண்ணா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு ஆளுமை மிகுந்த தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க உங்களை பணி செய்ய சேவகனா அவங்களை மாத்துங்க உங்களுக்கு அவங்க பணி செய்யட்டும் நம்முடைய தரப்பில் மிக தெளிவாக என்டிஏ எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக இதற்கு முன் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்கிறாங்க முழு கட்சி நின்று கொண்டிருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க நீங்கள் எல்லாம் தேர்வு பண்ணுங்கள் வாய்ப்பு கொடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு பணி செய்வாங்க

அன்னைக்கு ஆறு புள்ளி ஒன்பது ஒம்பது நான்கு ஒம்பது சதவீதம் ஆறு புள்ளி நான்கு ஒம்போது சதவீத வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க தப்பான வாக்காளர்கள் போலி வாக்காளர் இப்போ பீகாரில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் தமிழகத்தில் என்னை பொறுத்தவரை ஒரு பெரும் சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க டபுள் என்ட்ரி ஒரே பேரில் ரெண்டு பேர் அதையால் இந்த பூத் இந்த பூத்து அப்பா பேர் அப்பா பையன் அடுத்த பூத்தில் பையன் அப்பா அதே பேரை மாற்றி ஒரே வீட்டில் முன்னோர் அதனால் மிக முக்கியமான வேலை இங்கே எல்லோருக்குமே தமிழக மக்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு தான் நம்ம வேலை இருக்குது வரைவு வாக்காளர் பட்டியலை மீடியா நண்பர்கள் நீங்களும் பார்ப்பீங்க நாங்களும் பார்ப்போம் ஒரு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் நிறைய இடத்துல நம்ம வெட்டி எரியணும் ஏன்னா அதெல்லாம் தப்பு பொதுமக்கள் கேள்வி கேட்கணும் பொதுமக்களும் கேட்பதற்கு உரிமை இருக்குது நீங்களும் போய் எலெக்ஷன் கமிஷன் ஆப்பில் சிட்டிசனாக நீங்களும் மார்க் பண்ணலாம் நம்ம எல்லோரும் சேர்ந்த பணியை செய்து வாக்காளர் பட்டியலை சுத்தகரம் பண்ணி சுத்தமாக சுத்தமாக அதை வைப்பாங்கன்னா நேர்மையானவர்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்காளர் பட்டியல் உதவி செய்யட்டும் அதே கேரளாவில் உதாரணத்துக்கு கேரளாவில் இதே ஸ்டைலுங்கன்னா கம்யூனிஸ்ட் கண்ணூரில் வந்து ஒரு பிஎல்ஓ அவர் அரசு அதிகாரி அசிஸ்டண்ட்டு டீச்சர் அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டர் கண்ணூரில் சூசைட் பண்ணிக்கிட்டார் உடனே கம்யூனிஸ்ட்காரங்க வீட்டுக்கு போகிறாங்க இவர் பிஎல்ஓனால தான் சூசைட் பண்ணிக்கிட்டார் இவர் வந்து எலெக்ஷன்னால் பணிச்சுமைக்கு சூசைட் பண்ணிட்டார்னு அவங்களே கிளப்பி கேரளாவில் இருக்கக்கூடிய ரெவன்யூ அசோசியேஷனை தூண்டிவிட்டு அவங்கள ஸ்ட்ரைக் ஒரு நாள் பண்ண வச்சு ஒரு நாள் அவங்க வேலையை செய்யலை இது கேரளாவில் போன வாரம் நடந்தது இன்னைக்கு தமிழகத்தில் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு இன்னைக்கு ரெவென்யூ அதிகாரிகள் இவங்களே பின்னாடின்னு தூண்டிவிடா ரெவன்யூ அதிகாரிகள் தெளிவாக இருக்கிறாங்க பல இடத்துல அவங்க பண்ணலீங்கன்னா யாரோ ஒன்று சதவீதம் இரண்டு சதவீதம் டிஎம்கேக்கு ஆதரவோர் அசோசியேஷனுக்குன்னு அவங்க பண்ணுறாங்க நிறைய ரெவன்யூ அதிகாரி களத்தில் வேலை செய்கிறாங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க இன்னும் ஐந்து சதவீதம் தான் கொடுக்கப்பட இருக்கிறது அதனால் இது சும்மா அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ட்ராமாவை பண்ணுறாங்க அதனால் எல்லா அதிகாரிகளும் தன்னுடைய கடமையாக தான் அதை செய்கிறாங்க இன்றைக்கு காலையில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம் அசிஸ்டன்ட் பிரின்சிபல் மேடம் அவங்க இன்றைக்கி சனிக்கிழமை அவங்களுடைய ஸ்கூலில் ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க சனிக்கிழமை எத்தனையோ அதிகாரி லீவில் போகிறாங்களோன்னு அவங்களையும் நம்ம பாராட்டணும் எத்தனையோ அதிகாரி இத்தனை பனிச்சுமையில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்காக வேலை பார்க்குறாங்க அறுபத்தி எட்டாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க அறுபத்தி எட்டாயிரம் பிஎல்ஓ வேலை பார்க்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வேலை பார்க்கறாங்க சனிக்கிழமை வேலை பார்க்கறாங்க ஞாயிற்றுக்கிழமை வேலை அவங்களே நம்ம பாராட்டணும் அவங்களும் இவ்வளோ பணி செய்கிறாங்க அவர்களுக்கும் நாங்கள் மனதார எங்களுடைய நண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஜனநாயகத்துக்காக அதனால் இது சும்மா அது வெட்டி வேலைனா திமுக பண்றது இது எல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் சார் விஜய் மீண்டும் மக்கள் சேர்த்து நடத்தக்கூடாது இண்டோர் மீட்டிங்கை நடத்துகிறார் அண்ணா எல்லோரும் அவங்கவுங்க கட்சி வளர்ச்சிக்கு நடத்துகிறாங்க இருபத்தொன்பதாம் தேதி கும்பகோணத்தில் நாங்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறோம் வரிசையாக மாநில தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் மக்களை சந்திக்கிறாங்கல்ல எல்லா அரசியல் கட்சிக்கும் செய்கிறது தாங்கன்னா அவரும் செய்யட்டும் தவறு எதுவும் கிடையாது காவல்துறை எங்களுக்கும் நிர்பந்தம் பண்ணியிருக்கலாம் இப்படி தான் பண்ணணும் மாநில தலைவர் வண்டியில் போகக்கூடாது மாநில தலைவர் வந்து ஸ்டேஜில் தான் கூட்டம் போடணும்னு சொல்லியிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் ஆனால் முதலமைச்சர் வேண்டுமென்றே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாமல் சுற்றிட்டு இருக்காரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு அதில் வந்து அவங்க வந்து அந்த மொடாலிட்டி ஒர்க் அவுட் பண்ணாதாங்கன்னா நமக்கு அந்த ப்ளூ பிரிண்ட் கிடைக்கும் எஸ்ஓபி கிடைக்கும் அதே நான் எஸ்ஓபி எல்லாம் இருக்கும் நாங்கள் அரசு சொல்லி காவல்துறை சொல்லக்கூடிய செய்யறோம் அதே மாதிரி மத்த கட்சிகளும் செய்யட்டும் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் இப்படி கிலோ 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 அஞ்சு கிலோன்னு இது நாலு காய்கறின் ஒன்னொன்னு அஞ்சு கிலோன்னு நாலஞ்சு சேர்ந்து இருபது கிலோன்னு தராசரத்துல வச்சீங்கன்னா அந்த நாலு காய்கறி ரொம்ப பெருசா இருக்கு அந்த தான் அத்தான் சொல்றோம் எத்தனை பேர் நெம்பர் என்பது முக்கியம் இல்ல எங்ககிட்ட ஆக்கப்பூர்வமாக தலைவர்கள் ஆளுமை மிகுந்தவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் வருகின்ற காலத்தில் இன்னும் வரப்போகிறாங்க பத்து நான்கு என்பது இன்றைக்கி நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட தலைமைத்துவ அடிப்படையில் மக்கள் வரத்தான் போகிறாங்க தலைமை வரத்தான் போகுது கட்சிகள் வரத்தான் போகிறாங்க அது முக்கியம் கிடையாது நாங்கள் பத்து பேர் இருக்கோம் பத்து பேர் இருக்கோம் இல்லை அரை அரை கேஜி காய்கறி வச்சுக்கிட்டு பத்து பேர்னா அது நான் எத்தனை கேஜிங்கண்ணா அஞ்சு கேஜி தானே நாம் இருபது கேஜி இருக்கும் ஆனா நீங்க இருந்து பாருங்க மக்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வரும் அப்புறம் நீங்க பழைய தேர்தல் வச்சு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிஎம்கே கூட்டணி ஐம்பத்தி மூன்று சதவீதம் வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு சதவீதம் வாங்கினாங்க கீழே வந்திருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஒன்று வாங்கியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கீழே வர போகிறாங்க அதனால் எங்களை பொறுத்தவரை டிஎம்கேக்கு எதிரான அலை உருவான பிறகு மக்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க ஆனால் அலை உருவான பிறகு நாங்கள் தான் ஓட்டு போடுவோம் முடிவுக்கு இப்படி வந்துட்டாங்க இன்னும் வேலை செய்ய இருக்குது நாங்கள் செய்கிறோம் இன்னைக்கே எல்லாம் நாங்கள் ஜெயிச்சோம்னு சொல்லிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பண்ணி இருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தலைவர்கள் எல்லா பக்கம் போகணும் பார்க்கணும் எல்லா வேலையும் செய்யணும் எல்லா பூத்துலையும் வேலை அடிப்படை வேலை செய்யணும் நாங்கள் மார்ச் ஏப்ரல் வரும்பொழுது தயாராக யுத்த களத்தில் நிற்போம் நிச்சயமாக தமிழக மக்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ரெண்டு அண்ணா தலைவர் இருக்கிறாங்கன்னா முக்கியமான அவங்க பேசுவாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி மிகுந்த பெருமை வாய்ந்த ஒரு கட்சி எப்பொழுதும் பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மீது பெரும் மதிப்பு வைத்திருக்கக்கூடிய கட்சி மோடி ஐயா அவர்கள் டாக்டர் ஐயாவின் மீது பெரிய மதிப்பு தெரியும் உங்களுக்கு தெரிய வகுக்கும் சின்ன குறை சொல்கிறேன் டாக்டர் ஐயா அதற்கு முன்பு வாஜ்பாயா இருந்த பொழுது பாராளுமன்றத்தில் டாக்டர் ஐயாவை பார்க்க வாஜ்பேயா விரும்புகிறாங்க அப்போ டாக்டர் ஐயா சொல்கிறாங்க நான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வரமாட்டேனுங்க நான் சட்டமன்றத்துக்குள்ளே வரமாட்டேன்னு ஒரு சபத எடுத்திருக்கேன் அப்போ வாஜ்பாய் பார்லிமெண்ட்லேருந்து அவங்க வீட்டுக்கு வந்து ராமதாஸ் ஐயாவை வீட்டில் கூப்பிட்டு பார்க்குறாங்க அந்தளவுக்கு நட்பு இருக்குங்கண்ணா பெரியவங்களுக்கெல்லாம் அதனால் நிச்சயமாக ஏதோ டிவியில் சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி பெருமை வாய்ந்த ஒரு கட்சி எல்லாம் நல்லதாக நடக்கும் ஆனால் தமிழகத்தில் வந்து கனிம வள கொள்ளை கொலை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது தமிழக அரசு தடுக்காம அவங்க தான் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களா திமுக தான் அது இன்வால்வே எப்படி தடுப்பாங்கண்ணா மொத்தமாக கனிம வளம் அரசுக்கு சம்பாதித்து கொடுத்த பணம் ஹண்ட்ரட் குரோர் நூறு கோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் நூற்றி செல்ற கோடி இரநூறு கோடியை கூட தானில்லிங்கண்ணா கனிம வளம் மூலமாக அரசுக்கு வந்த வருமானமே அவ்வளவுதான் தான் நீங்கள் நம்புவீங்களாண்ணா நூறு கோடி தான் கனிம வளம் மூலமாக லெஜிடிமேட்டா வந்த வருமானம்னா நம்புவாங்களாம் அதனால் இதெல்லாம் போய் கனிம வள கொள்ளையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் தான் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க நாமக்கல்ல ராஜேஷ் அவர் எம்பி இருக்கார் என்ன சொல்றாரு யாரோ ஒருத்தர் தடுத்தாங்களாமா கூப்பிட்டு சொல்லுங்க கருவல் ஒரு அமைச்சர் இருக்காரு நாங்க ஆட்சிக்கு பத்து மணிக்கு வருவாங்களாமா பத்து பத்துக்கு மாட்டு வண்டி விட்டு எல்லாத்தையும் அழிட்டுவான்னு சொல்லுவாங்களாமா அவங்க நடத்துறாங்க அதனால எல்லா மக்கள் கோவத்துல இருக்காங்கன்னா பொறுத்து வந்து பாருங்க அண்ணா முதலமைச்சர் டிஆர் பாருங்கி ராஜா டிஆர் கேஸ் ராஜா உட்காந்து மீட்டிங் போறாரு வியட்நாம்ல இருந்து ஒரு கம்பெனி இங்க வரணும் மீட்டிங் போட்டு ட்விட்டர்ல போட்டோ போட்டிருக்காரு எல்லாம் பேசிட்டோம் இருபதாயிரம் வேலை வாய்ப்பு உருவாக்க போறாங்க அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க அதை பார்த்தா மூணு நாள் கழித்து அதே கம்பெனியை சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் நரலோகேஷ் அவங்க ஆந்திரா கொண்டு போயிட்டாங்க நாங்கள் அதுக்கு ட்வீட் போட்டோம் ஏங்க நீங்கள் கம்பெனியை கூப்பிட்டு மீட்டிங் போட்டிங்க மீட்டிங்கில் டிஆர்பி ராஜா நீங்களே உட்காந்துருக்கீங்க நீங்களே ட்விட்டரில் ஃபோட்டோ போடுறீங்க அப்பா ஜெயிச்சிட்டோம் இருபதாயிரம் இருபதாயிரம் வேலையை வந்துருச்சு மூணு நாள் கழித்து ஆந்திராவுக்கு போயிட்டாங்க நாங்கள் உங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேள்வி கேட்குறோம் என்னையா நீங்கள் கவர்மெண்ட் நடத்துறீங்க நம்ம ஊருக்கு வரதெல்லாம் அதுக்கு டிஆர்பி ராஜா என்ன சொல்கிறாங்க அந்த ஆட்சியின் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு வைத்திருச்சுலாமா எங்களுக்கு அதனால் அவங்க செய்யக்கூடிய நல்ல வேலையை முறியடிப்பதற்காக நாங்கள் பொய் சொல்கிறோமா ஆனால் அவங்க செஞ்சதை நாங்கள் சொல்கிறோம் இப்படித்தான் அவங்க எல்லாம் பொய் வேலையாக சொல்கின்றார் இன்னைக்கு டிஆர்பி ராஜா இன்னொரு சூப்பரான ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்கார் நமக்கு எந்த கம்பெனி வருதுன்னு முக்கியம் இல்லை நமக்கு எப்படிப்பட்ட கம்பெனி வேணும்னு நாங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக அந்த கம்பெனியை மட்டும் கூப்பிட்றாங்களாமா இப்போ பத்திரிகர்கள் நீங்கள் கேப்பீங்க அண்ணா ஆந்திரா பத்து போயிடுச்சு தமிழ்நாடு ரெண்டு தான் வந்திருக்குன்னா தம்பி நம்ம கேட்டதே ரெண்டு தான் அப்படிங்கிறார் இது வடிவேலுக்கு அப்படி மாதிரி இல்லைங்கண்ணா கூகுள் அங்கே போகுது டேட்டா சென்டர் அங்கே போகுது பெரிய பெரிய நிறுவனம் அங்கே போகுது இவர் இங்கு உட்காந்து சோப்பு கம்பெனி சோப்பு டப்பா கம்பெனி செருப்பு கம்பெனி இதெல்லாம் கூப்பிட்டுருக்கார் இதான் ஹானஸ்டா இதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கார் என்னையும் அந்த கம்பெனி வர மாட்டேங்குதுன்னா நமக்கு அந்த கம்பெனியில் வேண்டாம் நமக்கு இந்த கம்பெனி தான் வேணுங்கிறார் இது அந்த வாழைப்பழ ஜோக்கு மாதிரி ஒன்று போச்சு அந்த மாதிரி அதனால் தமிழக மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இவங்கள் ஏமாற்று வேலை செய்கின்றார்கள் குவாலிட்டியான கம்பெனி இல்லைங்கன்னா குவாலிட்டியான அடுத்த தலைமுறையை மேலே கொண்டு செல்வதற்கான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சென்டர் கூகுள் நிவிடியா அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே வரலிங்கன்னா மேனுஃபேக்சரிங்கும் வெளியே போயிடுச்சு ஹை குவாலிட்டி இன்னும் அந்த ரெண்டு மூணு வியட்நாம் கம்பெனியை வச்சு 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 சுற்றிட்டு இருக்காங்க ஒரு வின் ஃபர்ஸ்ட்டு ஒரு வியட்நாம் கம்பெனி எஸ்கேப் போயிட்டா வந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்டு தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் டிஏ குடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் எஸ்கேப் போய் ஆந்திராக்கு போயிட்டாங்க இதை கேள்வி கேட்டால் எங்களுக்கு வைத்தறிச்சல் என்று டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்கின்றார்கள் இதை விட கேள்வி நீங்களே சொல்லுங்கள் இதை விட சொல்லுங்க விட நாங்கள் ஃபோட்டோ போட்டு கேட்குறோம்

மதுபானத்தினால் கொலைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குது மதுபானத்திற்கும் கஞ்சா புழக்கத்துக்கும் சம்மந்தம் இருக்குது இதெல்லாமே இன்டர்லிங்கடுங்கண்ணா இதற்கு மூலக்கருவாக இன்றைக்கி மதுபான கடைகள் இருக்குது இன்றைக்கி பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேலே பாதுகாப்பு இல்லை அதற்கும் மதுபான கடைகள் ஒரு காரணம் அதனால் நிச்சயமாக ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலைகளில் ஆஃப்டேக் பண்ணணும் இன்டேக் பண்ணணும் ஆஃப்டேக் பண்ணணும் அதுக்காக நடத்துகிறாங்க நான் போன டைமே சொல்லியிருந்தேன் ஒரு மூத்த அமைச்சர் திமுகவினுடைய பொருளாளர் யாருங்கன்னா டிஆர் பால் அவங்க நம்ம defamation case கோர்ட்டுக்கு ஒரு கார்ல வந்தார் எந்த கார்ல வந்தாருன்னா கிங்ஸ் டிஸ்லரி அந்த கம்பெனியினுடைய கார்ல வர்றார் திமுகவுனுடைய பொரு பொருளாளர் defamation case க்கு சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வர்ற காரனுடைய எண் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறதே ஒரு சாராய அலை அதுலயே தெரியுதேனா என்ன இதுலயே லட்சம் தெரியுது இல்லைங்கண்ணா இப்படித்தான் இருக்காங்க தமிழக மக்கள் இதெல்லாம் கவனிக்கிறாங்கன்னு நாங்க நம்புறோம் கூட்டணி தொடர்பா அந்த குழு எல்லாம் காங்கிரஸ் அமைச்சுட்டாங்க பாஜக ஆனா தலைவர்கள் இருக்கிறாங்க மாநில தலைவர் தான் அதற்கு சரியான நபர் சரியான தலைவர் இதை பத்தி பேசுவதற்கு அதனால இந்த கேள்வியை மாநில தலைவர் அவர்கள் நீங்க சரியான நேரத்துல கேளுங்கன்னா அவங்க பதில் சொல்லுவாங்க பிஜேபி முன்னாள் தலைவர்கள் எல்லாமே ஒரு நல்ல பொறுப்புல கொடுத்து போயிருக்காங்க உங்களுக்கு இதுவரை பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படும் தொண்டர் வந்து என்னை விட பெரிய தலைவர்

எந்த பிரச்சனையை கையாள்வதற்கு எங்கே தேவைப்படுகின்றார்கள் என்று கட்சி நம்புதோ அந்த இடத்துக்கு எங்களை போடுவாங்க அதாக இருந்தாலும் பொறுப்பு தாங்க நான் இப்பே சொல்றேங்கண்ணா எந்த பொறுப்பாக இருந்தாலும் அது பொறுப்பு தான் பொறுப்பு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருவாங்கன்னா கட்சி மிக கௌரவமாக சிறப்பாக தொண்டல் இருந்து எல்லாத்தையும் நடத்துறாங்க இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் மிக முக்கியம் அந்த வேலையை செய்கின்றோம் மிகச் சிறப்பாக எல்லோரும் செய்து கொண்டிருக்கின்றோம் நன்றி சாப்பிட்டு நம்முடைய